இனிய வணக்கம். பைத்தியங்கள். இந்த காணொலியின் தலைப்பு பைத்தியங்கள். பைத்தியம் எப்படி ஒருத்தருக்கு பிடிக்கும்னு கேட்டீங்கன்னா, ஏதோ வந்து ஒரு திட்டம் போடுவான், ஒரு பணக்காரன் ஆகணும். உதாரணத்தை வச்சுங்களேன், இப்ப பொதுவாக எல்லாரும் நினைக்கிறது தானே, சீக்கிரம் பணக்காரன் ஆகணும், ஒரு தொழிலதிபர் ஆகணும், ஒரு பெரிய எழுத்தாளர் ஆகணும், ஒரு பெரிய பேச்சாளர் ஆகணும் அப்படின்னு ஒரு திட்டம் போடுவாங்க. திட்டம் போட்டு அந்த திட்டத்தை செயல்படுத்துறதுக்கு முனைவாங்க, செயல்படுத்துறதுக்கு தொடங்குவாங்க. திட்டம் போடுறவங்க எல்லாம் திட்டம் வந்து நிறைவேறது கிடையாது. அரசியல் அரசியல்ல வர்றவங்க எல்லாம் அரசியல் தலைவர்கள் ஆயிடுறது கிடையாது. தொழிலுக்கு வர தொழில தொழில் தொடங்குற எல்லாம் பெரிய தொழிலதிபர் ஆயிடுறது கிடையாது. எழுத ஆரம்பிக்கிறவங்க எல்லாருமே எழுத்தாளர் ஆயிடுறது இல்லை. மேடையில பேச ஆரம்பிக்கிறவங்க எல்லாருமே சிறந்த பேச்சாளர்கள் ஆயிடுறது இல்லை. இது மாதிரி எல்லா துறையிலையுமே வந்து எடுத்துக்கலாம். வாழ்க்கையில, மனித வாழ்க்கையில நினைச்ச மாதிரி வாழ்ந்தவங்க வந்து கம்மி. நினைச்ச மாதிரி இப்படிதான் வாழணும்னு நினைச்சு வாழ்ந்தவங்க இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க மகிழ்ச்சியாக வாழ்ந்தது கம்மி. இப்படிதான் வாழணும்னு நினைச்சு அது மாதிரி வாழ்ந்துட்டு இருக்காங்க. ரொம்ப சிலர் ரொம்ப வறுமையிலையும் கஷ்டத்திலையும் நேர்மையா வாழணும், நாணயமா வாழணும், சட்டத்துக்கு கட்டுப்பட்டு வாழணும், மனசாட்சியோட வாழணும்னு நினைச்சு வாழ்ந்தவங்கெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு வாழ்ந்தாங்க, இப்பயும் வாழ்ந்துட்டு இருக்காங்க. சொத்தையே பொது நலத்துக்காக செலவழிச்சவங்க எல்லாம், அழிச்சவங்க எல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு இறந்துருக்காங்க. அவங்க செல்வாக்கா இருக்கும் பொழுது அவங்களுடைய மகிழ்ச்சியில பங்கு போட்டுக்கிட்டு அவங்க செல்வத்தை பங்கு போட்டு சாப்பிட்டவங்க எல்லாம், வறுமையை போக்கிக்கிட்டவங்க எல்லாம், அவங்க வறுமையா இருக்கும் பொழுது அந்த வறுமை வாய்ப்பட்டவங்க பெரியவங்க வந்து போய் யார்ட்டையும் உதவி கேட்டதில்லை. ஆனா அந்த உதவி செய்ய அவ அவரால் உயர்ந்து உதவி செய்யக்கூடிய நிலையில் இருப்பவர்கள் கூட தானாக முன் வந்து அவர்களுக்கு உதவி செய்ததில்லை. இதுதான் வந்து வரலாறு வந்து சொல்லுது. இதுல என்ன சொல்றீங்கன்னா, எல்லா நல்ல மன திடம் படைத்தவர்கள், எதையும் தாங்கும் எண்ணம் கொண்டவர்கள், எதையும் தாங்கும் இதயம் வேண்டும் என்று அறிஞர் அண்ணா அவர்கள் சொல்லி இருக்கிறார். எதையும் அதே போல எதையும் தாங்கும் இதயம் கொண்டவர்கள், எல்லாத்தையும் தாங்கி எதா இருந்தாலும் வந்து வாழ்க்கையை வந்து வாழ்ந்துருவாங்க. அது துன்பம் வந்தாலும் சரி, சோதனம் வந்தாலும் சரி, எல்லாத்தையும் வந்து கடந்து வாழ் வாழ்க்கையை வாழ்ந்துருவாங்க. இந்த கோழ மனசு உள்ள பயந்தாங்குழிகள் இருக்காங்கல்ல, அவங்களால அது மாதிரி வாழ முடியாது. அப்ப என்ன பண்ணும்னா மன அழுத்தம் வரும். மன அழுத்தம் வந்து அந்த மன அழுத்தம் அப்படியே கொஞ்சம் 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 கொஞ்சமா மாறி பைத்தியமா மாறிடும்.
இது ஒரு வகையான பைத்தியம். இன்னொன்னு சில பேருக்கு பாத்தீங்கன்னா பனி பனிக்காலம் வருது இல்ல, பனிக்காலத்துல வந்து சில பேருக்கு பைத்தியம் பிடிக்கும். அந்த பனி முடிஞ்சு முடிஞ்ச பனிக்காலம் முடிஞ்சோடனே பைத்தியம் சரியாயிடும், சகஜ நிலைக்கு வந்து திரும்பிடுவாங்க. அது மாதிரி சில பேருக்கு வெயில் காலம், அதிக வெயில் வந்துச்சுன்னா அப்போ வந்து பைத்தியம் வந்துடும். அந்த வெயில் காலம் முடிஞ்சோடனே அந்த பைத்தியம் வந்து தெளிஞ்சிரும், நல்லாயிடுவாங்க. இது மாதிரி பைத்தியங்கள்ல பல வகை இருக்கு. இந்த பைத்தியம் அளவுக்கு அதிகமாக போய் முத்தின முற்பட என்ன ஒண்ணு கேட்டீங்கன்னா, திரும்ப முடியாத சுய நினைவு இழந்து எல்லாத்தையும் இழந்து திரும்ப முடியாத நிலைக்கு போடுவாங்க. பெரிய பைத்தியம், அதுதான் பெரிய பைத்தியம். முன்னாடி சொன்னது கால் பைத்தியம், அரை பைத்தியம், முக்கா பைத்தியம் எல்லாம் தாண்டி முழு பைத்தியமான பிற்பாடு அந்த சகஜ நிலைக்கே திருப்ப முடியாது. ஒரே அவங்களுக்கு அடைக்கலம் வந்து மனநோய் மருத்துவமனை. அந்த மனநோய் மருத்துவமனையிலேயே அடைச்சி வச்சுதான் சித்திரவதை பண்ணுவாங்க. அங்கேயும் வந்து ஒன்றும் பண்ப பரி பரிவா யாரும் கவனிச்செல்லாம் வந்து பார்க்க போறது கிடையாது. இதுதான் யதார்த்தமான உண்மை. இப்ப என்ன ஆச்சு, ஏன் இப்ப தேவையில்லாம இந்த காணொலி அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரொம்ப பேர் வந்து அரசியல்ல வந்து வந்து சாதிக்கணும், ஏதாவது சாதிக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு வரல. நமக்கும் ஒரு புதம் முதலமைச்சரா வந்து உட்கார்ந்துடணும், அமைச்சரா வந்து குந்திடணும், ஒரு கட்சியின் தலைவரா இருக்கணும், அதன் மூலியமா அதிகாரத்துல வந்து உட்காரணும், அது வழியா பேர் வாங்கணும் நினைச்சு அந்த கனவோட அரசியலுக்கு வந்த பலர், அது கலைத்துறையில இருந்து வந்திருக்கலாம், நிர்வாகத்துறையில இருந்து வந்திருக்கலாம், எதுல இருந்து வேணாலும் வந்திருக்கலாம். வந்த பலர் வந்து அந்த கனவு நிறைவேற்றுற வழி தெரியாம, அந்த கனவை எப்படி நிறைவேற்றுற வழி தெரியாம, கொள்கை இல்லாம, கோட்பாடு இல்லாம, நாகரிகம் இல்லாம பொதுவெளியில பேசி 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 பைத்தியமாயிட்டாங்க. ஆமாங்க, உண்மைதான். இது மாதிரி பேசி சில பேர் பைத்தியமாயிட்டான். அந்த பைத்தியம் என்ன பண்ணுவாங்க கேட்டீங்கன்னா, என்ன பேசுறோம்னு அதுக்கு கவலைப்பட மாட்டான். என்ன பேசுறோம், இந்த கூட்டத்துல பெண்கள் இருக்காங்களா, ஆண்கள் இருக்காங்களா, பிள்ளைங்க இருக்காங்களா, என்ன ஆள் இருக்காங்க, நம்ம பேசுறது அறிவுக்கு ஏத்துக்கிட்டதா ஏத்துக்காததா, இது நேற்று ஒண்ணு பேசணுமே, இன்னைக்கு ஒண்ணு பேசுறோமே, நாளைக்கு வந்து வேற ஒண்ணு பேசுவோமே, யாராவது பாக்குறவங்க அறிவில் சிறந்தவர்கள் நம்ம குறைச்சி பேசுவாங்களே, இது மாதிரி எந்த வித சிந்தனை ஆக்கமும் அவர்களுக்கு கிடையாது. அவனுக்கு ஒரே கனவு, இந்த பதவி எப்படியா அடைஞ்சிடணும். அதுல என்ன பேசுறோம், என்ன செய்யறோம், என்ன சொல்றோம்னு தெரியாம ஏதாவது பேசிக்கிட்டே இருப்பான். யாரு கேள்வி கேட்டாலும் அவனை வந்து பைத்தியக்காரப்பான். போடா அவனுக்கு தெரியும்டா, போடா, என்னை விட அறிவாளி யாரா அப்படிம்பான்.
ஆனா அவனை சுத்தி இருக்கிறவன் எல்லாருக்கும் தெரியும் அவன் பைத்தியம்னு. இப்ப நீங்க ஒரு பைத்தியம் வந்து தமாஷு பண்ணுதுன்னு வச்சுங்க, நீங்க நீங்க கேட்க என்ன திரும்பி கேட்காதீங்க, என்னங்க இப்படி சொல்றீங்க? மேடையில சில பேர் பேசும்போது எல்லாரும் வந்து ஆகோ ஓகோன்னு கை தட்டுறாங்க, போறாங்க, ஆரவாரம் பண்றாங்க. நீங்க என்னங்க இப்படி பேசுறீங்க? நீங்க கேட்கறது என் காதுல விழுது. அது மாதிரி நீங்க பாக்காதீங்க. எங்கேயாவது பைத்தியம் இருந்ததுன்னா பாருங்க. எல்லாம் வந்து பைத்தியம் போவோம், கல் எடுத்து அடிச்சுட்டு அந்த பைத்தியத்துக்கு வேதனையா இருக்கும். இப்ப அடிச்சுட்டு சிரிச்சுட்டு இருப்பானுவோம். சமயத்துல சில பைத்தியம் வந்து ஜோக் அடிக்கும், சிரிப்பு முட்டும், அதெல்லாம் பார்த்துட்டு சிரிச்சுட்டு இருப்பான். அதனால பைத்தியம் சொல்றதெல்லாம் ரசிக்கணும், ரசிக்கணுங்கிறதுக்காக யாரும் வந்து இல்ல கூட்டம் போடுறது இல்ல. அவ சத்து நாள் பொழுதுபோக்கா இருக்கட்டும். ஒரு இது வாழ்க்கையை இப்ப வந்து ரொம்ப டென்ஷனான வாழ்க்கையா போயிடுச்சா, டென்ஷன்னா அழுத்தம், மன அழுத்தமான வாழ்க்கையா போயிடுச்சா, அந்த மன அழுத்தத்தை கொஞ்சம் குறைச்சிக்கிறதுக்கு இது மாதிரி ஒரு சினிமாவுக்கு போய் காசை செலவு பண்ணி சினிமா பார்க்காம, சினிமாவுக்கு போனா மட்டும் என்ன அங்க வாழுது, அங்க போனா இன்னும் கொஞ்சம் வந்து மன அழுத்தத்தை அதிகமாக ஆக்கி விட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இது மாதிரி இது மாதிரி ஆளோ பேசுற இடத்துக்கு போனோம்னா கொஞ்சம் சிரிப்பு தமாஷா இருக்கலாம் அப்படின்ட்டு வந்து சிலர் போறாங்க. நிருபர் எல்லா நிருபரும் வந்து அவங்கள போய் பேட்டி எடுக்க போக மாட்டாங்க. சிலர் அவங்க ஆளுநர் இருப்பாங்க, சிலர் நடுநிலையாளர், பலர் வந்து அவங்க ஆளுநர் இருப்பாங்க, சிலர் வந்து அவங்க நடுநிலையாளர் இருப்பாங்க, சிலர் வந்து போய் ஏதாவது ஒண்ணு ரெண்டு கேட்டு அவங்க வந்து ஏதாவது ஒரு விஷயத்தை பிடிங்க, அது ஒரு சிரிப்பை உண்டு பண்ணுவோம், நகைப்புக்கு இடத்தை உண்டு பண்ணுவோம்னு போறவங்களா இருப்பாங்க. இது மாதிரிதான் பல அரசியல் தலைவர்களுடைய நிலை வந்து போயிட்டு இருக்கு. நான் யதார்த்தமான உண்மையை வந்து சொல்றேன். நான் யாரையும் குறிப்பிட்டு யாரையும் கஷ்டப்படுத்தணும்னு சொல்ல, பொதுவா அப்படி போயிட்டு இருக்கு. இதான் நிலை. மக்களை ஏமாத்தி பொழைக்கணும்னு நினைக்கிறவனுக்கு தான் வந்து வாய்ப்புகள் வந்து மக்கள் வந்து ஆதரவு கொடுக்குற மாதிரி காட்டுறாங்க. சிரிப்பாங்க, போவாங்க, வருவாங்க. ஓட்டு போடுற போடுறாங்களா பாத்தீங்களா? போட மாட்டாங்க. அதாவது பத்து கோடி மக்கள் கிட்டத்தட்ட இப்ப இருப்பாங்கன்னு நினைக்கிறேன் தமிழ்நாட்டுல கணக்கெடுத்தா. இந்த பத்து கோடி மக்கள்ல ஓட்ட வாக்காளர்கள் வந்து எப்படின்னா ஒரு ஆறு கோடி ஏழு கோடி ஆறரை கோடி ஏழு கோடி தேரும். இந்த ஆறு ஆறரை கோடியில வந்து எவ்வளவு பேர் ஓட்டு போட்டுருவாங்க? அதான் வந்து நீங்க ஒத்த ஓட்டுல ஓட்டுல பாத்தீங்கன்னா அஞ்சு விழுக்காடு, ஆறு விழுக்காடு, மூணு விழுக்காடு, ரெண்டு விழுக்காடு தான் வருது. அப்படி வந்தாலும் இவன் வந்து அதை விடுற மாதிரி இல்லை. அதை வச்சுட்டு பிழப்பு நடத்தணும், அதை வச்சுட்டு ஏதாவது பண்ணணும். அது சொகுசா வாழ்ந்தவனுக்கு வேற வழி இல்லை, அப்படி நினைச்சிட்டு இருக்கான். அது மாதிரி ஒரு பைத்தியம். இதெல்லாம் அரசியல் பைத்தியம், விளம்பர பைத்தியம் இருக்கு. இது மாதிரிதான், இதே மாதிரிதான் அவனோட விளம்பர பைத்தியம் இப்படிதான். ஏதாவது பேசுவான், ஏதாவது சம்மந்த சம்மந்தம்லாம் பேசுவான், தொடர்பே இல்லாம பேசுவான். இப்ப வந்து இது மாதிரி ஆளுகளை வச்சுப்பான், பேசுவான். யாரு சொன்னாலும் கால் விட மாட்டான், அவன் சொல்றதையே சொல்லிட்டு இருப்பான். அது மாதிரி ஒரு பைத்தியம். எப்படி இருந்தாலும் அவனுக்கு வந்து இப்போ தினம் பத்திரிகையில பேர் வந்துட்டு இருக்கணும், இதுல செய்தித்தாளில் ஊடகத்துல வந்து அவன் பேச்சு வரணும், இப்படி பேசிட்டு இருப்பானுவோம். இப்படிதான் வந்து உலகம் போயிட்டு இருக்கு. என்ன செய்யறது, யாரை சொல்லி என்ன பண்றது? கால மாற்றம் இதெல்லாம் எல்லாம் மக்கள் விழிப்பா இருந்தா, மக்கள் விழிப்புடன் இன்னும் விழிப்பா, மக்கள் விழிப்பா தான் இருக்காங்க, இன்னும் விழிப்பா இருந்தா இது மாதிரிலாம் நடக்காது. குறிப்பா இளைஞர்கள்லாம் வரலாறு படிச்சு நல்லா விழிப்பா நடந்துக்கிட்டா இது மாதிரி துர்சம்பவம்லாம் நடக்காம தடுத்துடலாங்கிறத தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.